அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தெரிந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாம் பார்க்க இருப்பது IQ வும் மெச்சுரிட்டியும். மெச்சூரிட்டி என்றால் என்ன என்று தெரிய வேண்டுமா? எப்படி மெச்சூரிட்டியாக இருப்பது என்று யோசித்துள்ளீர்களா? IQ வுக்கும் மெச்சூரிட்டிக்கும் என்ன சம்பந்தம் என்று தெரிய அறிய ஆசையா? வாங்கள் காணொளிக்குள் போவோம். இதற்கு முன்னர் எனது காணொளிக்கு புதிதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது மெச்சூரிட்டி. மெச்சூரிட்டி என்றால் எப்படி இருப்பார்கள்? அதாவது நூறு பேர் பொய் சொல்லும் இடத்துல, பொய் சொல்லுகின்ற இடத்துல ஒரு ஆள் உண்மையை சொன்னால் அது அந்த ஆளை பார்த்து நாங்கள் குறைவாக சொல்லுவோம். ஆனால் அதுதான் மெச்சூரிட்டி. இது இப்படித்தான் என்று இந்த உலகம் ஒரு கணக்கு போட்டிருக்கும். அதற்கு மாறாக ஒருவர் செயற்பட்டால் அதுதான், அதை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் புதிதாக ஒரு விடயத்தை செய்பவர் அல்லது கண்டுபிடிப்பவர் அதுதான் மெச்சூரிட்டி. இப்போ பாடசாலையில் நிறைய மார்க்ஸ் எடுத்தாலோ இல்லாட்டிக்கு எல்லாத்துக்கும் பதில் சொன்னாலோ மெச்சூரிட்டி இல்லை. மாறாக கேள்விகள் கேட்பவர்கள், நிறைய கேள்வி கேட்பவர்கள் தான் மெச்சூரிட்டியானவர்கள். எதையும் துணிந்து செய்வதுதான் மெச்சூரிட்டி. எல்லோரும் டாக்டர் இன்ஜினியராக வர வேண்டும் என்று சொல்லுவினோம் என்று நினைக்கல ஒரு ஆள் மட்டும் நான் ஜனாதிபதியாக வர வேண்டும், நான் விஞ்ஞானியாக வர வேண்டும், இப்படி வித்தியாசமாக சொல்பவர்கள்தான் மெச்சூரிட்டி உள்ளவர்கள். அவர்கள் வந்து புதிய புதிய விடயங்களை கண்டுபிடிப்பார்கள். புதிய புதிய செயற்பாடுகளை செய்வதுதான் மெச்சூரிட்டி. இப்போ அம்மா அப்பா சொல்கிறபடி நல்ல பிள்ளையாக இருந்து ஊர் உலகத்துக்கு நல்லவர்களாக இருப்பது மெச்சூரிட்டியா? இல்லை. புதிதாக தாங்களே யோசித்து தங்களுக்கு எது பிடிக்கும், தாங்கள் எப்படி நடக்க வேண்டும், இந்த சூழ்நிலைக்கு எப்படி இருக்க வேண்டும், தங்களுக்கு என்ன தேவை, அப்படி யோசிப்பவர்கள்தான் மெச்சூரிட்டியானவர்கள். தனக்கு பிடித்ததை தானே யோசித்து அதற்கேற்ற மாதிரி செயற்படுத்துவதுதான் மெச்சூரிட்டி. இப்போ சமுதாயத்துக்கு கட்டுப்பட்டு நல்ல பிள்ளையாக நடந்து கொள்வது மெச்சூரிட்டி இல்லை. சமுதாயத்திற்கு எது தேவையோ அதற்கு தன்னால் என்ன செய்ய முடியும் என்று செய்வதுதான் மெச்சூரிட்டி. உதாரணம், சீதனம் வாங்குவது. எல்லாரும் சீதனம் வாங்கணும் வாங்கணும் என்று யோசிப்பார்கள். எல்லோரும் சீதனம் கொடுக்கணும் கொடுக்கணும் என்று யோசிப்பார்கள். அதற்கு மாறாக ஒரு சீதனமும் வாங்காமல் திருமணம் செய்து அந்த பெண்ணை நல்ல மரியாதையோட வாழ வைப்பதுதான் மெச்சூரிட்டி. அவர்கள்தான் மெச்சூரிட்டியானவர்கள். இப்போ இந்த மெச்சூரிட்டியானவர்கள் வந்து மதம், மொழி, கலாச்சாரம் எதுவுமே அவர்கள் பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு கலாச்சாரத்தை மதித்து நடப்பார்கள். ஆனால் அவர்களை நாங்கள் வேறு மாதிரி தான் பார்த்தோம். இப்போ அது தவறு. அப்போ மெச்சூரிட்டியானவர்கள் தங்களுக்கு எது சரி, இந்த சமுதாயத்துக்கு முன்னுதாரணமாக இருப்பவர்கள் தான் மெச்சூரிட்டியானவர்கள். பணம், பதவி, உயர்வு, தாழ்வு, சாதி, சமயம், மொழி இப்படி எதுவுமே எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டவர்கள் தான் இந்த மெச்சூரிட்டியானவர்கள். இப்போ குழந்தை பிள்ளை சொன்னாலும் சரி, வயது வந்தவர்கள் சொன்னாலும் சரி, ஆணோ பெண்ணோ என்று எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைவரும் அனைவரையும் சமமாக மதிப்பவர்களால் மெச்சூரிட்டியானவர்கள். இவர்கள் வந்து உணர்ச்சி வசப்பட மாட்டார்கள். அறிவுபூர்வமாக சிந்திப்பவர்கள், அறிவுபூர்வமாக செயற்படுபவர்கள் தான் மெச்சூரிட்டியானவர்கள். எதையும் துணிந்து செய்வார் செய்வார்கள். எந்த சந்தர்ப்பத்திலையும் சோர்ந்து போக மாட்டார். தங்களை தாங்களே கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர்கள் தான் மெச்சூரிட்டியாக இருப்பார்கள். பிழையை தட்டி கேட்பார்கள். லஞ்சம் கொடுக்காமல் நேர்வழியில் செல்பவர்கள் மெச்சூரிட்டியானவர்கள். அவர்கள் குறுக்கு வழியில் லைனில் நிற்க வேண்டிய இடத்துல லைனில் நிற்பார்கள். குறுக்கு வழியில் போக மாட்டார்கள். பாதை மாறி போக மாட்டார்கள். இந்த இன்றைக்கு இருக்கிற டாக்டர்ஸ் மாதிரி காசுக்காக வேலை செய்பவர்கள் இல்லை. அவர்கள் வந்து மக்களுக்காக உதவி செய்பவர்கள், இலவசமாக வைத்தியம் பார்ப்பவர்கள், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பவர்கள். அவர்கள்தான் மெச்சூரிட்டி. உதாரணம் அப்துல் கலாம், அன்னை தெரேசா, இலங்கையில் பிறந்த மேதகு பிரபாகரன், அவர் கூட மெச்சூரிட்டியானவர்.
எதிர்காலத்திலே என்னென்ன நடக்கும், என்ன செய்ய வேண்டும், எப்படி சமுதாயத்தை வழிநடத்த வேண்டும், இப்படியாக யோசிப்பவர்கள் மெச்சூரிட்டியானவர்கள். அதிகம் இந்த மெச்சூரிட்டி உள்ளவர்கள் அதிகம் கதைக்க மாட்டார்கள். ஆனால் நிறைய நல் நல்ல விடயங்களை கேட்பார்கள். நன்றாக பார்க்க கண்களுக்கு தேவையான கண்களையும் காதுகளையும் நல்லாக பயன்படுத்தி கொள்வார்கள். நிறைய புத்தகங்கள் வாசிப்பார்கள். நல்ல நல்ல விடயங்களை கற்றுக்கொண்டே இருப்பார்கள். தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் மெச்சூரிட்டி ஆனவர்கள். அதே மாதிரி மெச்சூரிட்டி இன்று உள்ள கண்டுபிடிப்புகள் எல்லாமே ஏதாவது ஒருவருடைய மைண்டில் ஐடியாவாக உருவாகி இருக்கும். அதை பற்றி அவர்கள் அதிகம் யோசிப்பார்கள். அதை பற்றி அதை பயன்படுத்தினார்கள், செயற்படுத்தினார்கள். அதுதான் காரோ, ஏரோப்ளேன், ஃப்ளைட், ராக்கெட் இப் எல்லாமே கண்டுபிடிக்கின்ற மிஷின்கள், கம்ப்யூட்டர், லேப்டாப்னு சொல்லி புதிய புதிய கண்டுபிடிப்புகள் எல்லாமே வருகின்றதுக்கு காரணம் அது எல்லாமே IQ, அதாவது மெச்சூரிட்டியானவர்கள். இவர்கள் வந்து தங்களுடைய க மூளையை பயன்படுத்தி அதை பயன்படுத்தி அதை செயற்படுத்துகின்றார்கள். அதுதான் மெச்சூரிட்டி, அதுதான் IQ. அவர்களிடம்தான் IQ இருக்கின்றது. இப்போ IQ இருப்பவர்கள் வந்து தன்னம்பிக்கை உள்ளவர்களாக, செல்ஃப் கண்ட்ரோல் நிறைந்தவர்களாக, எமோஷன் ஆகாதவர்களாக, ஆக்ஷன் ஆகாதவர்களாக, தங்களை தாங்கள் கட்டுப்படுத்தக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் நார்மலாகவே இமாஜினேஷன் உள்ளவர்களாக, மெச்சூரிட்டி உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய வெற்றிக்கு காரணம் தங்களுடைய மைண்டை ஃபுல் கண்ட்ரோலில் வைத்திருப்பார்கள். அடுத்தவர்கள் எப்படித்தான் தவறான விடயத்தை செய்ய தூண்டினாலும் தவறு என்று இவர்களுக்கு தெரிந்தால் இவர்கள் த கடைசி வரையும் செய்ய மாட்டார்கள். தாங்கள் என்ன நினைக்கிறார்களோ அதைத்தான் இவர்கள் செய்வார்கள். இவர்கள் செல்ஃப் கண்ட்ரோல் உள்ளவர்கள். ஹையர் செல்ஃப் கண்ட்ரோல் வளர்க்க வளர்க்கக்கூடியவர்கள் இவர்கள். அதனால்தான் இவர்கள் மெச்சூரிட்டி உள்ளவர்கள். இந்த மெச்சூரிட்டி கூடுதலாக இருப்பவர்கள் IQ அதிகமாக இருப்பவர்களாகத்தான் இருக்கு. அதனால்தான் IQ வும் மெச்சூரிட்டியும் ஒன்றுதான். IQ அதிகமாக இருக்கின்ற எல்லோரும் மெச்சூரிட்டி உள்ளவர்களாக இருப்பார்கள்.
பறக்காதவரை சிறகுகளும் பாரம்தான், பறந்தால் வானமும் தொடும் தூரம்தான். பறக்காதவரை சிறகுகளும் பாரம்தான், பறந்தால் வானமும் தொடும் தூரம்தான். இந்த காணொளி அனைவருக்கும் பயனுள்ளதாக யோசனமுள்ளதாக இருக்கும் என நம்புகின்றேன். புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.